பெருந்துறை அருகே ரவுடி கும்பலை பிடிக்கச் சென்ற போலீசார் துப்பாக்கிச்சூடு நடத்தியதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. இது பற்றிய கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக செய்தியாளர் குணசேகரன் நேரலையில் இணைகிறார். குணசேகரன், என்ன நடந்தது துப்பாக்கிச்சூடு நடத்தக்கூடிய அளவுக்கு?
நிச்சயமாக ஈரோடு மாவட்டம் பெருந்துறை அருகே இருக்கக்கூடிய குள்ளம்பாளையம் என்ற கிராமத்தில்தான் இந்த சம்பவம் நிகழ்ந்திருக்கின்றது. நெல்லை மாவட்டம் களக்காடு காவல் நிலைய எல்லைக்கு உட்பட்ட ஒரு கொலை வழக்கில் தொடர்புடைய ரவுடி சிவசுப்பு என்பவரை போலீசார் தனிப்படை அமைத்து அங்கு தேடி வருகிறார்கள். அந்த சிவசுப்பு மற்றும் அவருடைய கூட்டாளிகள் பெருந்துறை அருகே இருக்கக்கூடிய குள்ளம்பாளையம் என்ற பகுதியில் தங்கி இருப்பதாக அந்த தனிப்படை போலீசாருக்கு தகவல் கிடைத்திருக்கின்றது. அவருடைய செல்போன் சிக்னலை கொண்டு அவர் இருப்பிடத்தை கண்டறிந்த தனிப்படை போலீசார் சிவசுப்பு மற்றும் அவருடைய கூட்டாளிகளை பிடிப்பதற்காக நேற்று பெருந்துறை அருகே இருக்கக்கூடிய இந்த குள்ளம்பாளையம் கிராமத்திற்கு வந்திருக்கிறார்கள். இங்கே தற்பொழுது நான் இருக்கக்கூடிய இந்த பகுதியில் தான் அந்த ரவுடி கும்பல் தங்கி இருந்திருக்கிறார்கள். கடந்த ஒரு மாத காலத்திற்கு முன்பாக இந்த பகுதிக்கு வந்த இந்த கும்பல் இந்த பகுதியில் தொழிற்சாலை ஒன்றில் வேலை செய்வதாக கூறி வாடகைக்கு வீடு எடுத்து தங்கியிருந்திருக்கிறார்கள். இதனை கண்டறிந்துதான் இந்த போலீசார், தனிப்படை போலீசார் அவரை சுற்றி வளைத்து பிடிக்க முயற்சித்திருக்கிறார்கள். இங்கு இருக்கக்கூடிய இந்த வீட்டிற்கு உள்ளாக அவர்கள் போலீசார் சென்ற போது உள்ளே இருந்த சிவசுப்பு அரிவாள் மூலமாக இந்த போலீசாரை தாக்க முயற்சித்திருக்கின்றார். இதனால் பாதுகாப்புக்காக உதவி ஆய்வாளர் ஆண்ட்ரோ தனது கையில் இருந்த கை துப்பாக்கி மூலமாக துப்பாக்கி சூடு நடத்தியிருக்கின்றார். ஆனால் இதில் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை. இங்கு இருக்கக்கூடிய சுவரில் பட்டு அந்த துப்பாக்கி குண்டானது எதிரொலித்திருக்கின்றது. இந்த சந்தர்ப்பத்தில் போலீசாரை இங்கிருந்து தள்ளிவிட்டுவிட்டு இங்கிருக்கக்கூடிய இந்த பகுதி வழியாக இந்த ரவுடி கும்பலானது தப்பி சென்று இருக்கிறது. இந்த பகுதியில் செல்லும் பொழுது பின் புறமாக முழுமையாக ஒரு தோட்டம் நிறைந்த பகுதியாக இருக்கின்றது. இந்த பகுதியில் போலீசாரை தள்ளிவிட்டு இந்த பகுதி வழியாக ரவுடி கும்பலானது இந்த தோட்டத்து பகுதி வழியாக சென்று தப்பித்து சென்றிருக்கிறார்கள். இதற்கு பிறகாக உதவி ஆய்வாளர் ஆண்ட்ரோ பெருந்துறை காவல் நிலையத்தில் இந்த சம்பவம் குறித்து புகார் அளித்திருக்கின்றார். இதன் பேரில் பெருந்துறை போலீசார் தற்பொழுது வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகிறார்கள். போலீசாரை தாக்கிவிட்டு, அதாவது அரிவாள் மூலமாக தாக்க முயற்சித்தது மட்டுமில்லாமல் பிடிக்க முயன்ற போது அவர்களை தள்ளிவிட்டு இங்கிருந்து தப்பிச் சென்ற அந்த ரவுடி கும்பலை போலீசார் தேடி வருகிறார்கள். இது தொடர்பாக நம்ம போலீசாரிடம் விசாரித்த போது இந்த ரவுடி சிவசுப்பு மீது 20க்கும் மேற்பட்ட வழக்குகள் நிலுவையில் இருப்பது தெரிய வந்திருக்கிறது. திருநெல்வேலி, திருச்சி, மதுரை உள்ளிட்ட பல்வேறு காவல் நிலையங்கள், பல்வேறு மாவட்டங்களினுடைய காவல் நிலையங்களில் கொலை, கொள்ளை உள்ளிட்ட பல்வேறு வழக்குகள் நிலுவையில் இருப்பதும் தெரிய வந்திருக்கின்றது. தேடப்பட்டு வரும் ஒரு குற்றவாளியான ரவுடி சிவசுப்புவை தேடித்தான் இந்த தனிப்படை போலீசார் இந்த பகுதிக்கு வந்தபோது இந்த துப்பாக்கிச் சூடு சம்பவம் நடந்திருக்கின்றது. ஆனாலும் யார் மீதும் காயம் ஏற்படாத நிலையில் போலீசாரை தள்ளிவிட்டு இந்த கும்பலானது தப்பிச் சென்றிருக்கிறது. இந்த சம்பவம் தான் இந்த கிராமத்து பகுதியில் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது.
சம்பவம் நடந்த இடத்திலிருந்து என்ன நடந்தது அப்படின்றத நேரடியாக காட்சிப்படுத்திருந்தீங்க குணசேகரன். விரிவான தகவல்களுக்கு நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.